வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவுடன் உறுதியாக நின்று பயணிக்கிறோம். எனக்கு ஆசை காட்டினால் சென்று விடுபவன் நான் அல்ல: பாஜகவுக்கு thirumavalavan பதிலடி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ராணிப்பேட்டை முத்துக்கடையில் vck சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணியில் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நேற்று முன்தினம் இரவு நடந்தது. சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan எம்பி, கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். இதில் thirumavalavan எம்பி பேசியதாவது: ஆளும் பா. ஜ. அரசாங்கத்திற்கே மதம் வேண்டும் என செயல்படுகிறது. மதம் மக்களுக்கானது, அரசாங்கத்திற்கு ஆனது இல்லை என அம்பேத்கர் எழுதிய சட்டத்தில் உள்ளது. மதத்தின் மீது பற்றுள்ள மகாத்மா காந்தியே அம்பேத்கரின் கருத்தை ஏற்றுக் கொண்டார் என்பது தான் ஆச்சரியம். ராகுல்காந்தி அந்த கருத்தில் உறுதியாக இருக்கிறார். காங்கிரசோடு நமக்கு வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் மதச்சார்பின்மை கொள்கையில் உறுதியோடு நிற்கிறோம். சனாதனத்தை பற்றி thirumavalavan பேசிய போது பிரச்னை ஆகவில்லை. அதே கருத்தை உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது பிரச்னை ஆக்குகின்றனர். எங்கள் கருத்து இந்து சமூகத்திற்கு எதிரானது இல்லை, கருத்தியலுக்கும் எதிரானது தான். திமுகவில் இருந்து நீ ஏன் வெளியே வரவில்லை என்கின்றனர். இது என்னை ஆத்திரமூட்டுவதற்காக கூறும் கருத்து. பத்து கட்சிகள் சேர்ந்து உருவாக்கியது தான் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. ஆர். எஸ். எஸ்.ஐ எதிர்க்க கொள்கை உள்ள நாங்கள் உடன் நிற்கிறோம். தேசிய அளவில் இது தேவை உள்ளது. நான் முப்பத்தைந்து ஆண்டுகளாக அரசியல் பொது வாழ்வில் உள்ளேன். கலைஞர், ஜெயலலிதா, ராகுல் அனைவரோடு அரசியல் செய்துள்ளேன். ஆசை காட்டினால் நான் சென்று விடுவேன் என நினைக்கின்றார்கள். கொள்கை அரசியலில் செயல்படும் கட்சி vck. சங்பரிவார் தமிழகத்தில் காலூன்றவிடக்கூடாது என கவலைப்படுகின்ற கட்சி vck. அதனால் திமுகவுடன் உறுதியாக நின்று பயணிக்கிறோம். மதச்சார்புக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம். இவ்வாறு அவர் பேசினார். அவர் பிரதமர், நான் எம். பி., அவ்வளவு தான். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டான் கங்கை கொண்ட சோழபுரத்தில் vck தலைவரும் எம். பி.யுமான thirumavalavan நேற்று நிருபர்களுக்கு அளித்த பேட்டி. நம்முடைய ராஜேந்திர சோழனுடைய திருவாதிரை திருவிழாவில் பங்கேற்ற பிரதமர் Modi வந்துள்ளார். அவரை வரவேற்க வேண்டியது தமிழர்களின் மரபு. அந்த வகையில் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் மண்ணின் மைந்தர் இந்த மண்ணுக்கு உரியவர் என்ற முறையிலும் பிரதமர் Modi யை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோருக்கும் கொண்டாடக்கூடிய அளவுக்கு பெருமைக்குரியவர் ராஜே ராஜேந்திர சோழன். இவ்வாறு அவர் கூறினார். பிரதமருடன் மேடையில் கலந்து கொள்ள உள்ளீர்களே என்ற கேள்விக்கு அவர் பிரதமர், நான் எம். பி., அவ்வளவுதான் என்றார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.